ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம், வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நீங்க அன்புள்ள ஜாதகம், பாசமுள்ள ஜாதகம், இரக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். இருந்தாலும் குடும்பத்துல நாலு பேர், கணவன் மனைவி, நீங்க ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆண் வாரிசு இல்லை இல்லையா?
ஆமா சார்.
ரெண்டு பொண்ணு தான்.
ஆமா.
ஒரு பொண்ணு உங்களை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா சார்.
ஒரு காதல்ல மாட்டிக்கிட்டாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
உங்க பொண்ணு வசியம் பண்ணி ஒரு பையன் கூட்டு போயிட்டான்.
ஆமா சார்.
இருக்குது ஒரு பொண்ணு.
ஆ சார், இருக்கு.
அந்த குழந்தை எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆ சார்.
நீங்க பட்ட கஷ்டம் அந்த குழந்தை படக்கூடாது.
ஆ சார், ஆமா.
சொல்லுங்க.
ஆ, ஆமா, ஆமா சார்.
ஆமா, இப்ப காலேஜ் படிக்கிற குழந்தை.
ஆமா, ஆமா சார்.
நல்ல வேலை கிடைக்கணும். உங்க பொண்ணுக்கு எந்த வித கெட்ட பேர், அவமானம், அசிங்கம் வரக்கூடாது. முதல் பொண்ணுக்கு ஏற்பட்ட மாதிரி இந்த பொண்ணுக்கு ஏற்படக்கூடாது. நீங்க பட்ட கஷ்டம் உங்க பொண்ணு படாத மாதிரி, இந்த பொண்ணு உங்க பேச்சு கேட்குற மாதிரி நான் வசியம் பண்ணி கொடுத்துட்றேன். இனி எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி, நாலு பேர் மதிப்பு மரியாதை கௌரவமா வாழ்ந்து கட்டுற மாதிரி பண்ணி தரேன். கவலைப்படாதீங்க. துன்பத்துக்கான விதி விதி சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிச்சிட்டீங்க. இதுக்கு முன்னாடி என்ன வந்து பார்த்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதாவது முடிஞ்ச உடனே தான் என்கிட்ட வரீங்க. நிறைய பேர் ஏதாவது செய்கிறாங்க. ஐயா, இது மாதிரி ஜோசியர் நிறைய பேர் சொல்லியிருப்பேன் நான். அதாவது இது நடக்கும், இது நடக்காது சொல்லுவேன். இந்த பிரச்சனை வரும், இது வராது, இது தீர்வு உண்டு, இது தீர்வு இல்லை. நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவது நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. இறைவனால எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்படும். அந்த பரம்பரை ஜோசியம் மூலியமா எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்பதால் அனைவரும் என்கிட்ட பயனடைகிறாங்க. ஜாதகமே இல்லாமல் என் குலதெய்வமான முனீஸ்வரர் ஒரு முகத்தை பார்த்தும், கைரேகை பார்த்தும், சாமுத்திர லட்சணத்தை பார்த்தும், நல்லா கவனிக்கணும். ஜாதகமே இல்லாத ஒருவருக்கு துல்லியமா சொல்லுவேன். முனீஸ்வரர் அருள்வாக்கல வால்முனி, செம்மணி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி அருள்வாக்க சொல்லுவேன். நீங்க எதுக்காக வந்தீங்க, என்ன பிரச்சனை, நீங்க சொல்லாம சொல்லதான் ஜோசியம். என்னை ஒரு முறை சந்திச்சாலே போதும், எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்படும். காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க. என்னை ஒரு முறை சந்திச்சு பாருங்க, உங்க வாழ்நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம்: முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, நம்பர் 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.